சும்மா அதில் நின்றுருங்க அப்படியே. அந்த அந்த வெளியே விட்டுட்டாங்க.
இந்த முறை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஐந்து உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிடுகின்றது. இதில் மன்னார் நகர சபையினை ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு, அதாவது தராசு சின்னத்திலும், ஏனைய முசலி, மன்னார் பிரதேச சபை, நானாட்டான் பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய சபைகளில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் மரச்சின்னத்திலும் போட்டியிடுகின்றது. இந்த முறை கடந்த முறை மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பிரதேச சபை தலைவராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் இருந்தார். அதே போன்று முசலி பிரதேச சபையிலும் ஆட்சியை தீர்மானிக்கின்ற முக்கிய சக்தியாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி காணப்பட்டது. இதே போன்று மாந்தை மேற்கு பிரதேச சபையிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது ஆட்சியை தீர்மானிக்கின்ற சக்தியாக காணப்பட்டது. எனவே அதே போன்று இந்த முறை நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுகின்ற, அதாவது தவிசாளர் பதவியை ஐந்து சபைகளிலும் தக்க வைக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எனவே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி இந்த முறை மன்னார் மாவட்டத்தில் ஐந்து சபைகளிலும் தவிசாளர் பதவியை பெற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு காணப்படுகின்றது.